ஆனால் இந்த முறை உங்கள் வீட்டிலும் வறுமையை எரிக்கவும் அது சாத்தியமாகும். ஒரே ஒரு தனித்துவமான சடங்கின் மூலம் நீங்கள் ஒரு நாய்க்கு உணவளிக்க வேண்டும். நீங்கள் விரும்பினால் இந்த சடங்கை செயல்படுத்த விரும்பினால் கருத்துகள் பிரிவில் ஜெய் மாதா தி என்று எழுதி எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நண்பர்களே, இந்த குறுகிய வீடியோ இங்கே முடிகிறது. நீங்கள் அனைவரும் எங்கள் வீடியோவை விரும்பியிருந்தால் எங்கள் சேனலான வாஸ்து டிப்ஸை சந்தா செலுத்தி இப்போதே எங்களுடன் சேருங்கள். அடுத்த காணொளியில் சந்திப்போம். அதுவரை ஜெய் ஸ்ரீ மகாகல். மேலும் இதுபோன்ற தகவல் தரும் காணொளிகளையும் அற்புத வைத்தியங்களையும் நீங்கள் தினமும் பெற விரும்பினால் இந்த சிறிய காணொளியை லைக் செய்து இப்போதே எங்களுடன் சேருங்கள். எனவே முடிந்தால் சூழல் முற்றிலும் அமைதியாக இருக்கும் இடத்தில் இந்த வீடியோவை பாருங்கள். நண்பர்களே, எதிரிகளை அகற்றுவதற்கான பரிகாரத்துடன் தொடங்குவோம். செருப்பு பரிகாரம் என்பது எதிரிகளை அகற்றவும் பாதுகாப்பை பெறவும் பயன்படுத்தப்படும் ஒரு பண்டைய தாந்திரீக மற்றும் ஜோதிட பரிகாரமாகும். இந்த பரிகாரம் குறிப்பாக எதிரிகள், எதிரிகள் அல்லது எதிர்மறை சக்திகளால் தங்கள் வாழ்க்கையில் தொந்தரவு செய்யப்படுபவர்களுக்கு நன்மை பயக்கும். இந்த பரிகாரத்தின் அடிப்படை தந்திர சாஸ்திரம் மற்றும் நாட்டுப்புற மரபுகளில் காணப்படுகிறது. இதில் குறியீட்டு வழிமுறைகள் எதிர்மறை சக்தியை அகற்ற பயன்படுத்தப்படுகின்றன. செருப்பு வைத்தியம் எதிரி மீது தாந்திரீக செல்வாக்கை செலுத்த பயன்படுகிறது. இந்த பரிகாரத்தில் ஒரு சிறப்பு முறையுடன் சிகிச்சையளிக்கப்பட்ட செருப்புகள் எதிரியை கட்டுப்படுத்தவும், தடைகளை அகற்றவும், ஒருவரின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் பயன்படுத்தப்படுகின்றன. வேதங்களில் செருப்புகள் பூமியைத் தொடும் அல்லது நம் உடலிலிருந்து சக்தியை உறிஞ்சி, எதிர்மறை சக்தியை உறிஞ்ச உதவும் ஒரு ஊடகமாக கருதப்படுகிறது. தாந்திரீக முறைகளை பயன்படுத்தி ஒருவரின் செருப்புகள் பயன்படுத்தப்படும்போது, அவை எதிரி மீது மன மற்றும் ஆன்மீக தாக்கத்தை ஏற்படுத்தும். செருப்பு வைத்தியம் எவ்வாறு செயல்படுகிறது? செருப்பு வைத்தியம் எதிரியின் எதிர்மறையை அவர்களிடம் திருப்பிவிடுகிறது. இது அவர்களின் மனதில் குழப்பம், பயம் மற்றும் உறுதியற்ற தன்மையை உருவாக்குகிறது. இது அவர்களை மனரீதியாக பலவீனப்படுத்துகிறது மற்றும் அவர்களின் தீய நோக்கங்களை நடுநிலையாக்குகிறது. சில நேரங்களில் இந்த பரிகாரம் எதிரியை உங்கள் பாதையிலிருந்து அகற்ற உதவும். செருப்பால் இங்கே ஐந்து முறை செருப்பை அடிப்பது எதிரியின் கவுண்டவுனை தொடங்கும். உங்கள் எதிரிகள் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டிருந்தால் அல்லது உங்களுக்கு பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தினால், உங்கள் எதிரிகள் மிகவும் அதிகரித்துக் கொண்டே போகிறார்கள். ஏனென்றால் நீங்கள் ரகசிய எதிரிகளால் தொந்தரவு செய்யப்படுகிறீர்கள், யாரோ உங்களை வெளிப்படையாக தாக்குகிறார்கள். அல்லது ரகசிய எதிரிகளைப் பற்றி உங்களுக்கு தெரியாது, ஆனால் உங்களை வெளிப்படையாக தாக்கும் சிலர் இருக்கிறார்கள். அவர்கள் உங்களைப் பற்றி வெளிப்படையாக தவறாக பேசுகிறார்கள், உங்கள் தொழிலை கைப்பற்ற நினைக்கிறார்கள். உங்கள் வீட்டையோ அல்லது வேறு எந்த சொத்தையோ அபகரிக்க நீங்கள் நினைத்தால், அல்லது அவர்கள் தீய கண்ணின் கீழ் இருந்தால், உங்களுக்கு ஏதாவது கெட்டது நடக்கும் என்று நம்பி, அவர்கள் உங்கள் சொத்தை அபகரிக்க முடியும் என்று நினைத்தால், இதை பற்றி சிந்தியுங்கள். இப்போது உங்கள் எதிரிகளை நீங்கள் தோற்கடிக்க வேண்டும் என்றால், நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் ஒரு செருப்பால் ஐந்து முறை அடிப்பதுதான்.
பரிகாரம் என்ன? அதை எப்படி செய்வது? வீடியோவில் உள்ள அனைத்தையும் விளக்குவோம். சரி, பரிகாரத்தை தொடரலாம். அதற்கு முன் சிவபெருமானின் உண்மையான பக்தர்கள் முதலில் வீடியோவை லைக் செய்து எங்கள் சேனலான வாஸ்து டிப்ஸை சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். ஏனென்றால் அவருடைய அருளால்தான் இந்த வீடியோ உங்களை சென்றடைந்துள்ளது. சரி, பரிகாரம் பற்றி பேசலாம். எனவே உங்கள் எதிரி வெளியே இருந்தாலும் சரி, ரகசியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு எளிய செருப்பு வைத்தியத்தை செய்ய வேண்டும். உங்கள் அனைத்து எதிரிகளும் தோற்கடிக்கப்படுவார்கள். இதன் பொருள் உங்கள் ரகசிய எதிரிகள் கூட உங்கள் முன் சரணடைவார்கள். யாராவது உங்களை வெளிப்படையாகத் துன்புறுத்தினால் அந்த எதிரியும் அழிக்கப்படுவார். அவர்களுக்கு எதுவும் இல்லாமல் போய்விடும். அவர்களின் அனைத்து சக்தியும் அழிக்கப்படும். இந்த எளிய செருப்பு வைத்தியத்தை செய்யும்போது அதை எங்கே பயன்படுத்துவீர்கள்? இந்த வைத்தியத்தை நீங்கள் வீட்டிலேயே செய்யலாம். நீங்கள் எங்கும் செல்ல வேண்டியதில்லை. பணம் செலவழிக்க வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் செருப்புகளில் ஒன்றை எடுத்து பரிகாரத்தைச் செய்ய பயன்படுத்தினால் போதும். புதியதாகவோ அல்லது பழையதாகவோ எந்த செருப்பையும் பயன்படுத்தலாம். ஆண் அல்லது பெண் யார் வேண்டுமானாலும் இந்த வைத்தியத்தை செய்யலாம். பாருங்க, இந்த வைத்தியத்தை நீங்க ராத்திரியிலையோ இல்ல அதிகாலையிலையோ செய்யலாம். சரியா? மதியத்துலயோ செய்யலாம். ஆனா ராத்திரியில செய்றதுதான் நல்லது. இப்போ இந்த வைத்தியத்தை நீங்க வீட்டிலேயே செய்யணும்னா ராத்திரியில சுலபமா செய்றது. பாருங்க, நீங்க செய்ய வேண்டிய முதல் விஷயம் உங்க குளியலறையில செய்றதுதான். சரியா? இல்லன்னா உங்க வீட்டில் எங்கயாவது நல்லா இடம் இருக்குன்னு தோணுதோ அங்க போய் இந்த வைத்தியத்தை செய்யணும். குளியலறை இருந்தா அங்க செய்ங்க, இல்லன்னா உங்க வீட்டில் எங்க குழாய் இருக்குன்னு தோணுதோ அங்க செய்ங்க. சரியா? பாருங்க, உங்க கால்களை இதோட செருப்புல செருப்புல செய்றதுதான். சரியா? அப்போ வாஷ்வாட் பக்கத்துல இந்த வைத்தியத்தை செய்ய முடியாது. ஏன்னா உங்க கால்களை தரையில் செருப்புல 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 செய்றதுதான் முக்கியம். இது ஒரு தண்ணீர் வைத்தியம். இதில் மிக முக்கியமான விஷயம் உங்க செருப்புகள். பாருங்க, நீங்க செய்ய வேண்டிய முதல் விஷயம் பெண்களே, சரியா? பெண்கள் எந்த செருப்புகளை எடுக்கணும்? பெண்கள் இடது காலிலிருந்து செருப்புகளை எடுக்கணும். இதை செய்யும் எல்லா பெண்களும் உங்கள் இடது காலின் அடிப்பகுதியில், அதாவது உங்கள் வலது கையில் உள்ள செருப்புகளை எடுக்க வேண்டும். இப்போது ஆண்கள் எந்த செருப்புகளை எடுக்க வேண்டும்? உங்கள் வலது காலிலிருந்து செருப்புகளை எடுத்துக் கொள்ளுங்கள், உங்களிடம் எது இருந்தாலும். சரியா? ஆண்கள் வலது காலுக்கு, அதாவது இடது காலுக்கு செருப்புகள் அல்லது காலணிகளை எடுக்க வேண்டும். பெண்கள் வலது காலுக்கு செருப்புகள் அல்லது வயிட்டை எடுக்க வேண்டும். சரியா? இப்போது இந்த செருப்புகளை எடுத்துக்கொண்டு உங்கள் வீட்டில் உங்கள் வாயை துவைக்கக்கூடிய இடத்திற்குச் செல்லுங்கள். மேலும் ஒரு கிளாஸில் தண்ணீரை நிரப்பவும். சரியா? ஒரு கிளாஸில் தண்ணீரை நிரப்பவும். கிணற்றுக்கு அல்லது உங்கள் வீட்டில் உங்கள் வாயை துவைக்கக்கூடிய இடத்திற்குச் செல்லுங்கள். முதலில் நீங்கள் என்ன செய்வீர்கள்? உங்கள் வாயை தண்ணீரில் நிரப்பவும். நீங்கள் முழு கிளாஸையும் தண்ணீரில் நிரப்ப வேண்டும் என்பதல்ல, உங்கள் வாயால் பிடிக்கக்கூடிய அளவுக்கு தண்ணீரை நிரப்ப வேண்டும்.
உங்கள் வாயில் நீர் வரும்போது உங்கள் எதிரியின் பெயரை நினைத்து பாருங்கள். உங்கள் மனதில் நீங்கள் சொல்வது உண்மையல்ல. உங்கள் வாயில் நீர் வரும்போது உங்கள் எதிரியின் பெயரை நினைத்து பாருங்கள். உங்கள் வாயில் நீர் வரும்போது உங்கள் எதிரியின் பெயரை நினைத்து பாருங்கள். உங்கள் மனதில் நீங்கள் சொல்வது உண்மையல்ல. உங்கள் வாயில் நீர் வரும்போது உங்கள் எதிரியின் பெயரை நினைத்து பாருங்கள். எதிரியின் பெயர் உங்களுக்கு தெரியாவிட்டால் அல்லது அது யார் என்று உங்களுக்கு தெரியாவிட்டால், உங்களுக்கு யார் தீங்கு செய்கிறார்கள், யார் உங்களுக்கு தீமை செய்கிறார்கள், யார் உங்கள் வேலையை தடுக்கிறார்கள், யார் உங்களுக்கு எதிராக சதி செய்கிறார்கள். ஏனென்றால் பெரும்பாலும் நண்பர்கள் கூட எதிரிகளாக மாறிவிடுவார்கள். அந்த நபர் யார் என்று கூட உங்களுக்கு தெரியாது. இருப்பினும் உங்கள் எதிரிகள் இனி தப்பிக்க முடியாது என்று நினைத்து பாருங்கள். அவர்களுக்கு எதுவும் இல்லாமல் போய்விடும். அவர்களின் சக்தி குறைந்துவிடும். அதாவது அவர்களின் அனைத்து பலமும் இழக்கப்படும். அவர்களின் தவறுகள் அவர்களிடம் திரும்பும். அதேபோல் உங்களுக்கு ஏதாவது கெட்டது நடந்தால், அது உங்களை தொடர்ந்து பயமுறுத்தினால், உங்கள் தொழில் சரியாக நடக்கவில்லை, நீண்ட காலமாக செழித்து வந்த ஒரு தொழில் நலிவடைந்துவிட்டது, அல்லது உங்களுக்கு வேறு ஏதாவது நடக்கிறது, யார் எனக்கு இவ்வளவு கெட்ட காரியங்களை செய்கிறார்களோ, அவர்கள் எல்லாம் அவர்களிடம் திரும்பட்டும் என்று சிந்தியுங்கள். உங்கள் வாயில் நீர் ஊற வேண்டும். அப்போதுதான் நீங்கள் இவற்றையெல்லாம் சிந்திக்க வேண்டும். அதன் பிறகு நீங்கள் என்ன செய்வீர்கள்? உங்கள் எதிரியைப் பற்றி நீங்கள் நினைத்தவுடன், நீங்கள் அவரது வாழ்க்கையிலிருந்து வெளியேறுகிறீர்கள், நீங்கள் தோற்கடிக்கப்படுகிறீர்கள். இப்போது என் எதிரிகள் ரகசிய எதிரிகளாக இருந்தாலும் சரி, நேரடி எதிரிகளாக இருந்தாலும் சரி, என்னை துன்புறுத்த முடியாது. அவர்களைப் பற்றி யோசித்த பிறகு நீங்கள் என்ன செய்வீர்கள்? உங்கள் வாயில் தண்ணீரை ஊற்றுங்கள். சரியா? அதை உங்கள் வாயில் சுழற்றி, பின்னர் அதை துவைக்கவும். உங்கள் வாயில் உள்ள அனைத்து தண்ணீரையும் ஊற்றவும். நன்கு துவைக்கவும். இப்போது கழுவிய பின் எந்த காலணிகள், செருப்புகள், செருப்புகள், நீங்கள் என்ன அணிந்திருந்தாலும், பெண்கள் செருப்புகளை அணிவார்கள். ஆண்கள் தங்கள் செருப்புகள் அல்லது செருப்புகளை அணியலாம். இப்போது செருப்பின் முன் பகுதியை நீங்கள் என்ன செய்வீர்கள்? அந்த செருப்பை உங்கள் வலது கையில் அல்லது நீங்கள் எந்த கையை பயன்படுத்தினாலும் பிடித்துக் கொள்ளுங்கள், ஏனென்றால் சிலர் தங்கள் இடது கையால் வேலை செய்கிறார்கள். பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் தங்கள் எல்லா வேலைகளையும் தங்கள் வலது கையால் செய்கிறார்கள். நீங்கள் எழுத விரும்பினால் உங்கள் வலது கையால் எழுதுகிறீர்கள். நீங்கள் செருப்பை எடுத்து பின்னர் நீங்கள் துளை வரைந்த இடத்தில் எதிரியின் பெயர் உங்களுக்கு தெரிந்தால், செருப்பால் தண்ணீரில் எதிரி என்று எழுதுங்கள். நீங்கள் என்ன எழுதுகிறீர்கள் என்பதை நீங்கள் பார்க்க மாட்டீர்கள், ஏனென்றால் நீங்கள் தண்ணீரில் அல்ல, செருப்பால் எழுதுகிறீர்கள். நீங்கள் என்ன எழுதுகிறீர்கள் என்பதை நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். நீங்கள் அதைப் பற்றி யோசித்து எழுத வேண்டும். எதிரியின் பெயர் உங்களுக்கு தெரியாவிட்டால், நீங்கள் திறப்பை வரைந்த இடத்தில் எதிரி என்று எழுதுங்கள். அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது செருப்பை அணிவதுதான். நீங்கள் அதை எந்த காலில் அணிவீர்கள்? பெண்கள் செருப்பை ஒரே காலில் அணிந்தார்கள், ஆண்கள் அதை இடது காலில் அணிந்தார்கள். எனவே நீங்கள் திறப்பை எங்கு வரைந்தீர்களோ, அங்கு நீங்கள் செருப்பால் ஐந்து முறை தரையில் அடிக்க வேண்டும், மிகக் கூர்மையாக.
நீங்கள் செருப்பால் காலை அடிக்க வேண்டும். நீங்கள் செருப்பை கழற்றி பின்னர் அதை உங்கள் காலில் வைப்பது போல் இல்லை. நீங்கள் உங்கள் காலை செருப்பில் வைத்து பின்னர் அதை ஐந்து முறை மிகக் கூர்மையாக அடிக்க வேண்டும். எதிரியின் முழு சக்தியையும் அவனது அவள் அனைத்து நோக்கங்களையும் நீங்கள் முற்றிலுமாக அழிப்பது போலாகும். இந்த வழியில் நீங்கள் குலா செய்த இடத்தில் செருப்பால் ஐந்து முறை அடிக்க வேண்டும். அடுத்து என்ன செய்வீர்கள்? வீட்டில் கொஞ்சம் சாம்பல் இருந்தால் அதை எடுத்துக் கொள்ளுங்கள். இல்லையென்றால் கொஞ்சம் மண்ணை எடுத்துக் கொள்ளுங்கள். நகரத்தில் பல இடங்களில் மண் எளிதில் கிடைக்காது. ஆனால் எல்லோருடைய வீடுகளிலும் தொட்டிகள் இருக்கும். உங்களிடம் செடிகள் இல்லையா? எல்லோரும் அவற்றை நடுகிறார்கள். ஒரு தொட்டியிலிருந்து சிறிது மண்ணை எடுக்க வேண்டும். துளசி செடியிலிருந்து மண்ணை மட்டும் எடுக்காதீர்கள். துளசி செடியிலிருந்து மண்ணை எடுக்காதீர்கள். இதை மனதில் கொள்ள வேண்டும். வேறு எந்த செடியிலிருந்தும் மண்ணை அகற்ற வேண்டும். நீங்கள் அதை தோண்டிய இடத்தில் அதை உங்கள் சொந்த வீட்டில் தோண்டியிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த வைத்தியத்தைச் செய்த இடத்தில் இரண்டு அல்லது மூன்று சிட்டிகை மண்ணை சேர்க்கவும். மண்ணைச் சேர்த்த பிறகு மூன்று அல்லது மூன்று குவளைகள் அல்லது அரை வாளி தண்ணீரை ஊற்றி மண்ணை முழுவதுமாக கழுவவும். சரியா? நீங்கள் செய்ய வேண்டியது அவ்வளவுதான், அதற்கு மேல் எதுவும் இல்லை. இந்த வைத்தியத்தை நீங்கள் பல முறை செய்ய வேண்டியதில்லை. ஒன்று அல்லது இரண்டு முயற்சிகளில் நீங்கள் பலன்களை பெறுவீர்கள். உங்கள் எதிரிகள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து முற்றிலுமாக அழிக்கப்படுவார்கள். ஆண் அல்லது பெண் யார் வேண்டுமானாலும் இந்த வைத்தியத்தை செய்யலாம். நீங்கள் அவற்றை வைத்து ஐந்து முறை செருப்புகளை அடிக்க வேண்டும். நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், நீங்கள் பயன்படுத்தும் செருப்புகள் உங்களுடையதாக இருக்க வேண்டும். இந்த வைத்தியத்திற்கு நீங்கள் வேறொருவரின் செருப்புகளை பயன்படுத்த முடியாது. சரியா? இரவில் அல்லது காலையில் செய்யுங்கள். இந்த வைத்தியத்தை நீங்கள் எந்த நேரத்திலும் செய்யலாம். நீங்கள் எந்த நாளிலும் செய்யலாம். சரியா? இதற்கு பிறகு நீங்கள் செய்யும் எந்த வேலையையும் தொடரலாம். செருப்புகளைக் கொண்டு மிகவும் வலிமையான எதிரிகளைக் கூட நீங்கள் தோற்கடிக்கலாம். செருப்புகள் தொடர்பான சில சிறிய ஆனால் அற்புதமான எளிய வைத்தியங்களை ஆராய்வோம். இது உங்கள் எதிரிகளை அகற்ற உதவும். உங்கள் எதிரிகளை நீங்கள் அகற்றலாம். எனவே முதல் அற்புதமான எளிய தீர்வு எதிரியின் பெயரை செருப்புகளில் அடிப்பதாகும். இது ஒரு பழமையான மற்றும் நிரூபிக்கப்பட்ட தீர்வு. முதலில் ஒரு பழைய செருப்பு, ஒரு வெள்ளை காகிதம், ஒரு வெற்று காகிதம் மற்றும் ஒரு கருப்பு மை பேனா அல்லது மார்க்கர் பேனாவை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் எவ்வாறு பரிகாரம் செய்வீர்கள்? முதலில் ஒரு வெள்ளை காகிதத்தை எடுத்து அதில் உங்கள் எதிரியின் முழுப் பெயரையும் கருப்பு மையில் எழுதுங்கள். எதிரியின் பெயர் உங்களுக்கு தெரியாவிட்டால், ஆனால் உங்களை தொந்தரவு செய்யும் ஒரு மறைந்த எதிரி இருந்தால், உங்கள் எதிரி மட்டுமே காகிதத்தில் எழுதுவார். பின்னர் இந்த தாளை மடித்து உங்கள் பழைய செருப்புகளுக்கு அடியில் வைக்கவும். ஒவ்வொரு காலையிலும் மாலையிலும் இந்த செருப்புகளை அணிந்து மூன்று முறை தரையில் பலமாக அடிக்கவும்.
செருப்புகளை அடிக்கும்போது உங்கள் எதிரியின் பெயரைச் சொல்லி, நீ அழிந்து போகட்டும், என் வழியை விட்டு வெளியேறு என்று சொல்ல நினைவில் கொள்ளுங்கள். இதை ஏழு அல்லது இருபத்தொன்று நாட்களுக்குச் செய்யுங்கள். பரிகாரம் முடிந்ததும் செருப்புகளை வெறிச்சோடிய இடத்தில் அல்லது ஓடும் நீரில் எறியுங்கள். இந்த பரிகாரம் எதிரியின் எதிர்மறை சக்தியை அழிக்கிறது. எதிரி மனரீதியாக பலவீனமடைவான், உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாது. மற்றொரு அற்புதமான மற்றும் எளிமையான பரிகாரம் சனிக்கிழமை சடங்கு. முதலில் ஒரு கருப்பு செருப்பு, கடுகு எண்ணெய் மற்றும் ஏழு கருப்பு உளுத்தம் பருப்பு கருப்பு பருப்பு எடுத்துக்கொள்ளுங்கள். பின்னர் எந்த சனிக்கிழமை இரவிலும் ஒரு கருப்பு செருப்பை எடுத்து, அதில் கடுகு எண்ணெயை தடவி ஏழு கருப்பு உளுத்தம் பருப்பு கருப்பு பருப்பு போடுங்கள். இப்போது ஒரு வெறிச்சோடிய சந்திப்பிற்குச் சென்று, உங்கள் எதிரியின் பெயரைச் சொல்லி இந்த செருப்பை விட்டுவிடுங்கள். சென்ற பிறகு திரும்பிப் பார்க்காமல் வீட்டிற்கு திரும்ப வேண்டாம். இந்த பரிகாரத்தின் விளைவு என்னவென்றால், அது எதிரியை பலவீனப்படுத்தி, உங்களுக்கு எதிராக சதி செய்வதைத் தடுக்கும். நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள், மேலும் எதிரி தனது சொந்த செயல்களின் விளைவுகளை அனுபவிப்பார். மூன்றாவது அதிசயம் ஒரு எளிய பரிகாரம், எலுமிச்சை மற்றும் சந்தன வைத்தியம். முதலில் ஒரு பழைய செருப்பு, ஒரு எலுமிச்சை மற்றும் ஒரு சிறிய கருப்பு நூலை எடுத்துக்கொள்ளுங்கள். பின்னர் ஒரு எலுமிச்சையை எடுத்து அதில் எதிரியின் பெயரை எழுதுங்கள். பின்னர் இந்த எலுமிச்சையை பழைய செருப்பின் கீழ் புதைக்கவும். இந்த செருப்பை தொடர்ந்து ஏழு நாட்கள் அணியுங்கள். பின்னர் எட்டாவது நாள் சந்தனத்தை ஒரு ஒதுக்குப்புறமான இடத்தில் எறியுங்கள். இந்த பரிகாரத்தின் விளைவு என்னவென்றால், எதிரியின் தீய கண் நீக்கப்படுகிறது. உங்கள் வாழ்க்கையில் எதிரியின் செல்வாக்கு படிப்படியாக குறைகிறது. ஒரு எதிரி தாந்திரீக சடங்குகளை பயன்படுத்தினால், இந்த பரிகாரம் அவற்றை நடுநிலையாக்குகிறது. பக்தர்கள் சந்தன வைத்தியம் போன்ற சில மாற்று பரிகாரங்களை முயற்சி செய்யலாம். சில காரணங்களால் நீங்கள் பழ வைத்தியத்தை பயன்படுத்த முடியாவிட்டால், எலுமிச்சை மற்றும் மிளகாய் வைத்தியம் போன்ற பிற தாந்திரீக வைத்தியங்களை முயற்சி செய்யலாம். பரிகாரம் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமையும் உங்கள் வீட்டின் பிரதான வாசலில் ஏழு மிளகாய் மற்றும் ஒரு எலுமிச்சையை தொங்கவிடுங்கள். இது எதிர்மறை சக்தியை வெளியே வைத்திருக்கும் மற்றும் எதிரிகள் உங்களுக்கு தீங்கு விளைவிப்பதைத் தடுக்கும். அடுத்த பரிகாரம் ஹனுமான் சாலிசாவை ஓதுவது. தினமும் ஹனுமான் சாலிசாவை ஓதி எதிரிகளை அகற்ற ஹனுமானிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த பரிகாரம் உங்கள் மீது ஏற்படும் எந்த தாந்திரீக செயலையும் நடுநிலையாக்கும். அடுத்த பரிகாரம் கிராம்பு மற்றும் கற்பூர வைத்தியம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் கடுகு எண்ணெய் விளக்கை ஏற்றி அதில் இரண்டு கிராம்புகளைச் சேர்க்கவும். இது எதிரிகளின் தடைகளை தடுத்து வெற்றியை தரும். பக்தர்களே, செருப்பு பரிகாரம் செய்யும்போது மனதில் கொள்ள வேண்டிய சில முன்னெச்சரிக்கைகள் மற்றும் முன்னெச்சரிக்கைகள் உள்ளன. உதாரணமாக, உங்களுக்கு மனரீதியாகவோ அல்லது உடல் ரீதியாகவோ தீங்கு விளைவிக்க முயற்சிக்கும் எதிரிகளுக்கு மட்டுமே இந்த பரிகாரத்தை பயன்படுத்துங்கள். பரிகாரம் செய்த பிறகு பயத்தை வளர்த்துக் கொள்ளாதீர்கள், அதற்கு பதிலாக முழு நம்பிக்கையுடனும் நம்பிக்கையுடனும் அதைச் செய்யுங்கள்.
பரிகாரத்தை ரகசியமாக வைத்திருங்கள், அதை யாருடனும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். செருப்புகளை சரியான இடத்தில் விடுங்கள், இல்லையெனில் விளைவு குறையக்கூடும். பரிகாரத்தின் போது திரும்பி பார்க்காதீர்கள், இல்லையெனில் விளைவு வீணாகலாம். எதிரி விடுதலைக்கான செருப்பு பரிகாரம் ஒரு சக்திவாய்ந்த தாந்த்ரீக பரிகாரமாகும். இது சரியாகச் செய்யும்போது பயனுள்ள பலன்களை தரும். இந்த பரிகாரம் எதிரியை மனரீதியாக பலவீனப்படுத்தும். இது அவர்களின் எதிர்மறை சக்தியை அழித்து உங்களுக்கு பாதுகாப்பை வழங்கும். இருப்பினும் இந்த பரிகாரத்தைச் செய்வதற்கு முன், அது நல்ல நோக்கத்துடன் செய்யப்பட வேண்டும். மேலும் அது சுய பாதுகாப்புக்காக மட்டுமே என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். யாருக்கும் அநியாயமாக தீங்கு விளைவிக்கக்கூடாது. முடிந்தால் மந்திரங்களை உச்சரித்தல், ஹனுமான் சாலிசாவை ஓதுதல் அல்லது கடவுளிடம் பிரார்த்தனை செய்தல் போன்ற நேர்மறையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். இவை எதிரிகளின் தடைகளை தடுத்து உங்களுக்கு மன அமைதியை தரும். எனவே இந்த பரிகாரத்தை மிக முழுமையாக விளக்கியுள்ளோம். இப்போது மற்றொரு சிறப்பு பரிகாரத்தை பற்றி பேசலாம். நீங்கள் ஒரு துளசி செடியின் அருகே இந்த பரிகாரத்தைச் செய்ய வேண்டும். உங்கள் அதிர்ஷ்டத்தை மேம்படுத்த, உங்கள் வீட்டில் நிதி சிக்கல்கள் இருந்தால், அல்லது உங்கள் கடன் பிரச்சினைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து முடிவடையவில்லை என்றால், அல்லது நீங்கள் பல பிரச்சினைகளை எதிர்கொண்டால், நீங்கள் இந்த பரிகாரத்தை முயற்சிக்க வேண்டும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதை மிகவும் கவனமாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் எடுக்க வேண்டும். அதில் ஒரு சிட்டிகை மஞ்சள் சேர்க்கவும். சரியா? மேலும் ஒரு தாமரை விதையை எடுத்துக் கொள்ளுங்கள் அல்லது சைத்ர நவராத்திரி நாளான வியாழக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அஷ்டலட்சுமிகள் இல்லை என்று நீங்கள் உணர்ந்தால், அல்லது அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் இல்லை என்றால், சனிக்கிழமைகளில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். வியாழக்கிழமைகளிலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரியா? சனி மற்றும் வியாழக்கிழமைகளில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பாருங்கள், நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த நேரத்தில் தண்ணீர் பாத்திரத்தில் மஞ்சளை போட்டு தாமரை விதையை சேர்க்கவும். இப்போது துளசி இருக்கும் இடத்திற்கு செல்லுங்கள். தண்ணீர் பாத்திரத்தில் மஞ்சளை போடும்போது ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே என்று பதினொன்று முறை உச்சரிக்கவும். பின்னர் மஞ்சள் சேர்க்கவும். தாமரை விதையை என்னிடம் எடுத்து செல்லும்போது ஓம் ஸ்ரீ நமக அல்லது ஓம் மகாலட்சுமி நமக என்று உச்சரிக்கும்போது தாமரை விதையை சேர்க்கவும். இந்த மந்திரத்தை பதினொன்று முறை உச்சரிக்கவும். சரியா? உங்களிடம் தாமரை விதை மற்றும் மஞ்சள் இரண்டும் இருக்க வேண்டும். தாமரை விதை மகாலட்சுமியின் அடையாளமாக கருதப்படுகிறது. மேலும் நீங்கள் மஞ்சளை நுகேவுக்கு ஊற்றுவீர்கள். சரியா? இந்த தண்ணீரை துளசியின் வேரில் அர்ப்பணிக்க வேண்டும். நீங்கள் அதை அர்ப்பணிக்க வேண்டும். ஓம் நமோ பக்த வாசுதேவே என்று உச்சரிப்பது ஒரு எளிய தீர்வு. எந்தவொரு நிதி பிரச்சினையும் தீர்க்கப்பட பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுக்கு ஏதேனும் கடன் தொடர்பான பிரச்சினைகள் இருந்தால், அவை நீங்க பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த விருப்பத்துடன் இந்த இரண்டாவது இனிமையான தீர்வை செய்யுங்கள். சரி, அவ்வளவுதான். இந்த இரண்டாவது தீர்வை காலையிலிருந்து மாலை வரை செய்ய முடியும்.
இது வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமைகளில் ஒரு முறை மட்டுமே செய்யப்பட வேண்டும். இப்போது துளசி செடியில் தாமரை முடிச்சை அங்கேயே விடுங்கள். நீங்கள் அதை எடுக்க வேண்டியதில்லை. நீங்கள் விரும்பினால் துளசி செடியில் தாமரை முடிச்சை அங்கேயே கட்டலாம். சரியா? அதுவும் பரவாயில்லை. எனவே இந்த அழகான தீர்வை நீங்கள் இப்படித்தான் செய்ய முடியும். எனவே நண்பர்களே, பூஜ்ய குருஜி வழங்கிய சில சிறப்பு தீர்வுகள் இவை. நீங்கள் தகவலை ரசித்திருந்தால் தயவுசெய்து வீடியோவை லைக் செய்யவும். புதிய வீடியோவுடன் மீண்டும் சந்திப்போம். ஸ்ரீ சிவாய நமஸ்துப்யம்.